The Gospel of the Day. The people living in darkness have seen a great light. Matthew chapter four, verse sixteen. Darkness is where there is no light. People living in darkness are not different from the blind. A blind is unable to choose the right direction in which he should go. People in darkness are eager to see the light. Light in darkness is a great hope for those in darkness. The Lord says, I am the light of the world. John chapter eight, verse twelve. If we reflect this light of Jesus, then people will see the light through us. Because the world is still in darkness of pain and sorrow, the Father invites us to say like Him, let there be light. Am I already a light in the place where I live and work? The Lord said, You are the light of the world. Matthew chapter five, verse fourteen.
இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, கரம் சேருமோ, வலுவாகுமோ, துயர் மாறுமோ? நிலை மாறுமே, கரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
முதல் வாசகம். தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். அன்பார்ந்தவர்களே, கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக்கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள்.
இயேசுவை ஏற்று அறிக்கையிட மறுக்கும் தூண்டுதல் எதுவும் கடவுளிடமிருந்து வருவதல்ல. இதுவே எதிர் கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூண்டுதல். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். அவர்கள் உலகை சார்ந்தவர்கள். எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கிறது. ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
Alleluia, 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 Alleluia.
இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கஃபர்நாவுமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் ஏசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெரும் கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேயா பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெரும் திரளாய் அவரை பின் தொடர்ந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He went round proclaiming the good news, curing all kinds of diseases and sickness among the people. அவர் கலிலேயா பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, in our fervor of devotion and of faith, we confuse doing good with good itself, practices of piety with spirituality, proclaiming the good news with being good news. ஆராதனை, நம்பிக்கை, நன்மை செய்வதில் குழப்பம், பக்தியாயிருப்பது, நல்லனவற்றை உலகிற்கு அறிவிப்பது செய்திகள், நன்மை செய்வதிலேயே பக்தியுடன் நல்லவர்களாயிருப்பது செய்திகள். இது ஒரு டேப்லெட். பக்தியினால் நாம் சில காரியங்களை செய்வோம், அது விசுவாசத்துக்கு பொருந்தாது. விசுவாசமும் அந்த பக்தி செயல்களில் இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒருவர் கோயிலுக்கு வருகிறார், தினமும் திருப்பலிக்கு வருகிறார், திருப்பலி முடிந்த பிறகும் ஜெபம் செய்கிறார், ஜெபமாலை சொல்கிறார். நேரா வீட்டுக்கு போனோன்னு மனைவி கிட்ட ஒரே சத்தம், ஏன் இது செய்யல, ஏன் அது செய்யல, அது பண்ணல என்று சத்தம் போட்டு மனைவி பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கும் மற்றவர்களுக்கும் தயாரிப்பதிலே மும்முரமாக இருக்கிறார். அவருடைய வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேலை செய்ய விடாமல் இவர் தொணப்பல். அல்லது நேராக போய் ஈஸ்ட் சேர்ல உட்காந்துக்குவார், நியூஸ் பேப்பர் எடுத்துப்பார், காஃபி கொண்டா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா என்று.
ஏன் அதையெல்லாம் அவரே செய்யலாமே. உங்களுக்கு ஒரு பழமொழி தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கதை சொல்லியிருப்பேன். கொக்கன நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு ஒரு அவர் அந்த கொக்கை பார்த்து எச்சமிட்டதுக்காக சொல்லி தன்னுடைய வரத்தினால் எரித்தார் அல்லவா, அதை சொல்லி காட்டுகிறார்கள். கொக்கு நினைச்சு என்னை எரிச்சிடலான்னு பாக்குறியா? இல்லை, என் கடமையை செய்கிறேன், நான் கடமையை செய்து விட்டு வருகிறேன். என் கணவருக்கு வேண்டிய கடமையை முதலில் நான் செய்ய வேண்டும். இதுதான் விசுவாச வாழ்வு. எனக்கென்று குறிக்கப்பட்டது எது? நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதை எந்த வகையிலே செய்கிறேன்? ஆராதனை, திருப்பலி, செபங்கள், கட்டளை ஜெபங்கள், இவைகள் எல்லாம் ஒரு வழி இருக்க, என் வாழ்க்கை வழி எப்படி இருக்கிறது? We are called to discuss the spirit which guides us, motivates us. பரிசுத்த ஆவியானவர் நம்மை உந்தி தள்ளுகிறார். இதை செய், இதை செய்யாதே, இதை விட்டுவிடு, இதை தீர்மானம் எடுத்துக்கொண்டு உறுதியுடன் செயல்படு என்கின்ற வகையில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒவ்வொரு நொடியும் பல சிறப்பான கருத்துக்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அதே சமயத்தில் தீய ஆவியும் செயல்படுவார். அதுவும் சும்மா இருக்காது, அதுவும் குத்திக்கிட்டே இருக்கும். எதற்கு நீ செவி மடுக்கிறாய்? அதற்கு ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு பர்ஸ் ஒன்று ரோட்ல கிடக்குது. முதலாவது அவன் பார்க்கறான், எடுத்து வைத்துக் கொள்கிறான். ரெண்டாம் அவன் பார்க்கறான், யாருதுங்க அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கறான், அவனை எடுத்துக்கிறான். மூன்றாம் அவன் பார்க்கிறான், சரி இதை என்ன செய்யலாம் என்று பரிசுத்தாவி அவனுக்கு என்ன செய் சொல்லுகிறதோ அதை செய்வேன் என்று ஒரு முடிவெடுக்கிறான். அப்ப முதல் ரெண்டு பேரும் தானாக முடிவெடுத்துக் கொண்டார்கள், இது எனக்கு சொந்தம், ரோட்ல கிடந்தது நான் எடுத்துக்கிறேன். மூன்றாவது ஆள் பரிசுத்தாவி என்னை என்ன செய்ய வைக்கிறார். பல முறைகள் நம்முடைய ஆலயத்தில செல்போன், பர்ஸ், அதுல சாவி தான் இருக்கும், வீட்டு சாவி தான் இருக்கும், வெளியில செருப்புகள், இவைகள் எல்லாம் காணாமல் போகின்றனவே. எந்த ஆவி அவர்களை தூண்டுகிறது? பரிசுத்த ஆவியா? நிச்சயமாக தீய ஆவி. ஆக எந்த பரிசுத்த ஆவியினால் தூண்டப்பட்டால் நல்லது செய்வோம். இது வரைக்கும் கோயில்ல இருந்து செல்போன் காணாமல் போனது, அங்கே கடந்தது என்று கொண்டு வந்து கொடுத்தவர்கள் ஒரு மூன்று பேர். அந்த மூன்று பேரை பரிசுத்த ஆவி இயக்கியிருக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய இயக்கத்துக்கு அவர்கள் கட்டுப்பட்டிருக்கிறார்கள். இது என்னுடையது அல்ல, பங்கு தந்தையிடம் சமர்ப்பித்தால் யாராவது தேடிக்கொண்டு வந்தால் கொடுப்பார். இது பரிசுத்த ஆவியின் இயக்கம்.
மாதா எனக்கே கொடுத்துட்டாங்க, எனக்கு ஒண்ணு தேவையா இருந்துச்சு பார், மாதா அறிஞ்சு கொடுத்துட்டாங்க. இது என்னுடைய குறுக்கு புத்திக்கு மாதாவையும் சாட்சியா இழுக்கிறது. ரெஸ் கிளமாத் ஆத் டோமினோ என்பது லத்தீன் பழமொழி. ஒரு பொருள் தன் எஜமானனுக்காக கூக்குரல் இடுகிறது என்பது லத்தீன் பழமொழி. நம்மை வழிநடத்தி ஊக்கப்படுத்தும் ஆவியில் முழு ஈடுபாட்டுடன் அழைக்கப்படுகிறோம். Are we motivated by the commands of the church or by the person of Christ? எதனால் நாம் இயக்கப்படுகிறோம்? திருச்சபை கட்டளைகள், திருச்சபையினுடைய வழிமுறைகள் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வழிமுறைகள் இருக்கிறது. சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். சில சமயத்துல இந்த பூச புத்தகத்துல சில ரூப்ரிக்ஸ் எல்லாம் இருக்கும், இதை இப்படி செய்ய வேண்டும். உதாரணமாக நேற்று ஒரு பெரிய விழா, கனடாவிலிருந்து ஒரு பெரியவர் எனக்கு சொன்னார், ஃபாதர் இந்த பெரிய விழாவெல்லாம் கடைசியில அந்த மூன்று ஆசீர் கொடுப்பீர்கள், ட்ரிபிள் பிளஸ்ஸிங் என்று அதற்கு பெயர். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக, ஆமேன், பாதுகாப்பாராக, ஆமேன். மூன்று ஆசீர்வாதம் கொடுப்பீங்களே, அது நீங்க கொடுக்கல, கொஞ்சம் பெரிய விழாவில் கொடுங்கள். உண்மைதான், அந்த விழாவில் கொடுக்க வேண்டும். நாம் பல காரியங்களை அந்த நேரத்துக்காக செலவுகளை ஒதுக்குகிறோம், சிலவற்றை சேர்த்துக் கொள்கிறோம் அந்த காரணத்திற்காக. உதாரணமாக முதல் வெள்ளி முதல் சனிக்கிழமை அன்று உன்னதங்களில் கீதம் பாட வேண்டும் என்று இல்லை, ரூப்ரிக்ஸ் பிரகாரம் இல்லை. ஆனால் முதல் வெள்ளி முதல் சனி பாடினால் தப்பு இல்லை. அது மகிழ்ச்சியான நாள், இயேசுவின் திருவுருவத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள், மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள், அல்லது வேறு எந்த நாளிலாவது நாம் நன்றி திருப்பலி வைக்கிறோம், ஒரு ஜூபிலி கொண்டாடுகிறோம், அன்றைக்கு உன்னதங்களில் கீதம் பாட வேண்டிய இது கிடையாது ரூப்ரிக்ஸ் பிரகாரம். ஆனால் பாடுகிறோம். இப்படி are we motivated by the commands of the church or by the person of Christ? திருச்சபை இப்படி சொல்லுகிறது. இப்படி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சட்டத்தின் பிடியில் இருக்கக்கூடியவர்களை போல விடுதலை பெற்றவர்களாக, உண்மையின் ஆவியினால் உந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஊக்கமூட்டப்படுவது திருச்சபையின் கட்டளைகளா அல்லது கிறிஸ்து ஒருவராலா? Are we gladly stuck to the wonders of the Lord or do we move on to seek the Lord himself? இப்ப ஏதாவது ஏதாவது ஒரு இடத்துல காட்சி கிடைச்சது அப்படின்னா போதும், உடனே கும்பலான கும்பல் அந்த இடத்துக்கு ஓடும். பஸ் எடுத்துக்கிட்டு போகும், வேன் எடுத்துக்கிட்டு ஓடும். ஐயோ ஆச்சரியம், புதுமை நடந்து விட்டது என்று ஓடும். திருத்தலத்தில் இருக்கின்ற அதே ஆண்டவர், அதே அந்தோணியார், அதே பரிசுத்தர் இங்கும் நம் ஆலயத்திலும் இருக்கிறார். அவரை இங்கேயே நாம் நிச்சயமாக அந்த வணக்கத்துடன் வழிபாடு செய்யலாமே.
அப்படி என்றால் உண்மையான விசுவாசத்துடன் செயல்படுகிறேன், கண்டு அல்ல. ஐயோ அங்கு காட்சி கிடைச்சுதான், புதுமை நடந்துச்சான், ஆகவே நான் போக வேண்டும் என்ற தேவையில்லை. இவைகள்தான் இந்த சாதாரண தன்மைகளை விட மேலே எழுந்து நிற்பது. நாம் ஆண்டவரின் அற்புதங்களில் மகிழ்ச்சியால் தான் ஒன்றித்திருக்கிறோமா, அல்லது ஆண்டவரையே பற்றி கொள்ள தேடுகிறோமா? What reward do you wish for your labors? Jesus asked, nothing less than you, O Lord. உம் வேலைகளுக்காக என்ன வேண்டும் தோமா என்று கேட்ட பொழுது இயேசு உம்மை தவிர வேறொன்றும் இல்லை ஆண்டவரே. தோமாஸ் அக்வினாஸ் சும்மா தியாலஜிகா என்ற மிக பெரிய கடவுளுடைய இலக்கியங்கள், இலக்கணங்கள் எல்லாவற்றையும் தொகுத்தவர். இன்றும் அது சவால் தரக்கூடிய வகையில் எல்லா விசுவாசிகளுக்கும் இன்றும் இறை சித்தத்தை, இறை சித்தாந்தத்தை தருகின்ற நூல்கள் எழுதப்பட்டது தாமஸ் அக்வினாஸ். இவைகளுக்காக என்ன வேண்டும் தோமா? வேற ஒன்றும் வேண்டாம், நீர் ஒன்றே போதும். ஆன்மீகத்தின் உச்சம். செபிப்போம். Jesus Christ is the Alpha and the Omega, the beginning and the end of everything. He is the only teacher from whom we must learn, the only Lord on whom we should depend, the only model that we should imitate. இயேசுவே, நீரே அகரமும் நகரமும் துவக்கமும் முடிவும். நீரே முழு முதல் குரு. உம்மிடம் கற்றுக்கொள்ள நீரே ஆண்டவர். உம்மை சரணடைய நீரே தலைவர். உம்முடன் இணைய நீரே மாதிரி. உம்மை பின்பற்ற உமக்கே புகழ், மகிமை, ஆராதனை. எம் ஜெபத்தை உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
திருவே திருப்பலி பொருள்தனையே உன் திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருவே திருப்பலி பொருள்தனையே உன் திருக்கழல் வணங்கி தருகின்றோம்.